ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக எனது முதன்மை பேராசாரின் மதிப்பிக்கினி ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம் உலகம் முழுக்க பழகிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை கௌர சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் வாழ்க பல்லாண்டு இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு பனிரெண்டு லக்கணங்களுக்கும் யோகம் தரும் தசைகள் இதெல்லாம் விதி விளக்கு இருக்கு என்னன்னு பார்த்துட்டு வர்றோம் மேசலக்கணத்துக்கு யோகம் தரும் தசைகள் விளக்காச்சு இப்ப ரிசவலக்கணத்துக்கு யோகம் தரும் தசையை விளக்குவோம் யோகம் தரும் தசை பலனிழந்து போவதும் உண்டு ஒரு லக்கணத்துக்கு யோகம் தரும் தசை பலம் போவதும் உண்டு அதே லக்கணத்துக்கு கெடுதலை தரக்கூடிய கிரகம் நன்மை செய்கிற அமைப்பு உண்டு ஜோதிரத்தில் விதி விதி விலக்கல் நிறையா இருக்கு யோகம் தரும்னா அதுதான் யோகம் தரும்னு அர்த்தம் இல்லை அப்போ ரிஷபலக்கணக்காரருக்கு யோகம் தரும் தசைகளை தான் வரணும்னு கட்டாயம் இல்லை அவயோக தசையும் வரும் அது எப்படி இருந்தால் நன்மை செய்யுங்கிறது அடுத்தடுத்த வீடியோ பார்ப்போம் இப்போ ரிஷபலக்கணம் ரிஷபராசிக்கு நன்மை தரும் கிரகங்கள் யோகம் தரும் கிரகங்கள் முழுமையாக நன்மை தரக்கூடிய எந்தவித கட்டுப்பாடும் இல்லாமல் நன்மை தரக்கூடிய கிரகங்களை பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய அஷ்டோ சாய் செல்வம் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க என்னுடைய சேனலில் கல்வி வேலை வாய்ப்புகள் திருமணம் திருமணத்துறை தரம் வெளிநாடு அமைப்புகள் ஆயுள் ஆரோக்கியம் தொழிலா வேலையா போன்ற மிக முக்கியமான நுணுக்கமான வீடியோக்கள் நிறைய இருக்குது பாருங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க ஷேர் பண்ணீங்கன்னா நீங்க மட்டும் உங்கள் உறவினர் நண்பர்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பா இருக்கும் அதன் மூலம் உங்களுடைய ஜாதக என்ன கேட்டு தெரிந்து கொள்ளலாம் கிரக விளக்கத்தோடு தான் நான் பதில சொல்லுவேன் கிரைகள் விளக்கத்தோடு தான் ஜோதிடத்திலும் நம்பிக்கை வரும் எந்த ஒரு விஷயமானாலும் முதல்ல நம்பிக்கை அவசியம் அந்த விஷயத்தில் நம்பிக்கை இருந்தது தான் அடுத்து உள்ள போகணும் அடுத்து திருமணம் பொறுத்த சிறப்பாக பார்ப்பேன் திருமணம் எப்போ நடக்கும் எவ்விதம் நடக்கும் திருமணத்துடைய தரம் எப்படி இருக்கும் வாழ்க்கை எப்படி சேர்த்து தான் சொல்லுவேன் குடும்ப ஜாதகங்களை பார்க்கும் பொழுது மிக தெளிவாக பலன்களை அறிந்து கொள்ளலாம் அவங்க ஜாதகத்தை ஒரே நேரத்தில் பலன்களையும் அறிந்து கொள்ளலாம் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்க ஜாதகத்துல என்னக்கண ராசியாக இருந்தாலும் நன்மை தரும் கிரகங்கள் தீமை தருந்திரகங்களை நீங்க அறிஞ்சுக்கணும்னா திரக இந்த வாட்ஸ்அப் நமக்கு தொடர்பு கொள்ளுங்க தெளிவாக கிரக வழக்கத்தோடு பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் இப்ப வீடியோக்குள்ள போவோம் ரிசபலக்கணம் ரிஷபராசி இதற்கு யோகம் தரும் கிரகங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம் ரிசபம் லக்கண ராசி சுக்கரன் தான் அதிபதிங்க சுக்கரன் வந்து மென்மையான கிரகம் கலை நுட்பம் கொண்ட கிரகம் லக்சரியாவை எண்ணங்கள் கொண்ட கிரகம் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கரன் அப்ப ரிசபணக்காரர்களுக்கு பூரா சுக்கரன் நிலை இருக்குங்கிறது வேற ஆய்வு இப்ப பொதுவா நன்மை தரும் கிரகங்கள் மறுபடியும் சொல்றேன் இந்த லோக கிரகங்கள் மட்டும் நன்மை தர தரமை ய ய ய ரிஷப லக்கண ராசி அன்பர்களுக்கு அவயோகத்தை தரக்கூடிய கிரகங்கள் இருக்குல்ல அது நன்மை சீரமைப்பு உண்டு ஒரு ஜாதகத்தில் லக்கணப்படி நல்ல கிரகம் இருந்து ராசி படிக்கிறதுனால ஐம்பது சதவீதம் பலன்களை குறைச்சி செய்யும் நல்ல பலன்களை ஐம்பது சதவீதம் குறைச்சிக்கணும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும் ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு விதமாக நமக்கு பல வழிகாட்டும் இப்ப ரிசபலுக்கு ரிசப ராசியா தான் இருக்கணும்னு அமைக்காத நான் போறத ரிசப இந்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிற யோகத்தை சேர்த்து சொல்றேங்க சுக்கரன் மிக முக்கியமான கிரகம் புதன் சுக்கரன் புதன் நண்பர்கள்ங்க இந்த கிரக உறவு முறைகள் முதல்ல நட்பு அதிநட்பு நட்பு அப்படிங்கிற அமைப்பு பெஸ்ட் அடுத்து பகை அது கொஞ்சம் பலன்களை குறைச்சி செய்யும் பகை கிரகத்தை மத்த கிரகம் நல்ல கிரகம் பார்த்துட்டு அந்த பகை நீங்கிடும் அடுத்து சமம் சம உறவு என்னன்னா என்னன்னு கேட்பாங்க சில பேர் நெருக்கம் இல்லாமல் அந்த அமைப்பு அதுதான் அந்த உறவு முறைகளை குறிக்கக்கூடியதுங்க சமம் அப்படிங்கிறது கடைசியான அமைப்புங்க இப்ப புதன் வந்து குடும்பத்துக்கும் அஞ்சாம் இடத்துக்கும் ரெண்டு அஞ்சு வாக்கு குடும்பம் பொருளாதாரம் இது போ சில பேச்சுக்கள் சாப்பிடுற வித இதை போல இரண்டாம் பாவம் குறிக்கும் அந்த புதன் வந்து சுக்கரனுக்கு நண்பர் இரண்டாம் இடம் குடும்பத்தை இந்த கிரகம் தான் கொடுத்தாகணும் குடும்பத்துடைய திறனையும் இவரை தான் பார்க்கணும் ஐந்தாம் இடம் நம்மளுக்கு நமக்கு சிந்தனை நம்மளுடைய பூர்வ புண்ணிய செயல்கள் இறையருள் குழந்தைகள் இருக்குல்ல அதிர்ஷ்டம் இது கூட இந்த புதன் தான் கொடுத்துக்கணும் அப்போ புதன் முழுமையான நன்மை தடவை கூட கிரகம் இருக்குது விதிவிலக்குகள் உண்டு எல்லா ரிசபராசி ரிசபழகணக்காரர்களுக்கும் புதன் நன்மை செய்யாத அமைப்பும் இருக்கும் இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறணும் அடுத்து சுக்கரனே ஆறாம் அதிபதியாக வருவார் ஆறுங்கிறது வந்து வேலையை குவிக்கும் இல்ல வேலையை அவர்தானே தரணும் அப்ப ஆறாம் அதிபதி நல்ல நிலையில் அதாவது நன்மை தரக்கூடிய அமைப்பில் இருக்கணும் லக்கணாதிபதியே ஆறாம் அதிபதி ஆகிறாரு அப்ப ரிசப லக்கண ராசிக்கார அவங்களே பகைமையை எடுத்துக்கிடுவாங்க அவர்களே ஒரு எதிர்ப்பளி உருவாக்குவாங்கிறது ஏன்னா லக்கணம் ஆகுது இந்த அமைப்பில் அடுத்து பாத்தீங்கன்னா சனி சனி வந்து ராஜ யோகாதிபதி அப்படின்னு சொல்றதுங்க ராஜ யோகாதிபதி தர்ம கருமாதிபதி சொல்லலாம் ஒன்பதாம் அதிபதி தந்தையார் தந்தை வழி சொத்துக்கள் இறைவருள் பாக்கியங்கள் அனைத்தும் பாக்கியம் தானே நம்மளே பாக்கியம் நமக்கு வாழ்க்கை துணை பாக்கியம் குழந்தை பாக்கியம் நண்பர்கள் பாக்கியம் அனைத்து பாக்கியங்களையும் சனிதான் தருவார் சனி சொல்றேன் ஆனா நன்மை தரக்கூடியவர் தர்ம கருமாதிபதி யோகம் உள்ளவர் பத்தாம் அதிபதி சனி நண்பு கிரகங்கள் சுக்கிரணி குரு அணின்னு இருக்குங்க சுக்கிரணிக்கு புதன் சனி அந்த சுக்கரனே மற்ற பலனே சந்திரன் பகையா வருவாரு சூரியன் கிரகம் செவ்வாய் கிரகம் ஆனா மன வாழ்க்கை அவர் தான் கொடுக்கணும் இந்த விஷயங்கள்லாம் இருக்குது அடுத்து ஆரோக்கியத்தை குரு தான் கொடுக்கணும் ஆனா அவயோகம் ரிசபழக்கிறது குருத வரவே கூடாது அடுத்து பதினொன்னு லாபத்தை தரக்கூடிய அவர் தான் அப்ப கிரகங்களுக்கு உறவு முறைகளும் சிக்கலாக இருக்கும் ஒரு முக்கியமானது தரக்கூடிய கிரகமாக இருக்கும் இப்படி ஈக்குவேஷன்ல தான் ஜோதிடமே இருக்கு வாழ்க்கை அமைப்பே இருக்குது அப்போ ஜோதிடத்தை மூலம் அப்படியே எடுத்து எழுதக்கூடாது நல்ல அனுபவத்தில் உணர்ந்து விதி விதவு விதி விலக்குகளை நல்லா பார்த்து கிரக சுபத்துவ பாவத்துவத்தை முழுச அறிஞ்சாத்தான் நம்ம நாங்கள் ஒரு பழந்தையும் சொல்ல முடியும்னு இதில் உறுதியான அமைப்பு இப்ப முத முத ராசிக்கும் அப்படிங்கிற அமைப்பில் நன்மை செய்கிற கிரகங்களை போட்டுட்டு ராகு கேதுக்கள் வந்து நன்மை செய்கிற கிரகங்களோட இருந்தால் நன்மையை செய்யும் தீமை செய்கிற கிரகங்கள் இருந்தால் தீமையை செய்யும் பல மடங்கு நன்மையானாலும் பல மடங்கு தீமையானாலும் பல மடங்கு ராகு செய்வாங்க நிழல் கிரகங்கள் அப்படிங்கிற அமைப்புங்க அடுத்து ரிசபலகனா ராசிக்கும் அவயோக கிரகங்கள் இருக்குல்ல அதை அடுத்த வீடியோ அடுத்து வந்து நன்மை செய்கிற கிரகங்கள் எப்படி இருந்தால் நன்மை செய்யுங்கிறதையும் போடலாம் தீமை செய்கிற கிரகங்கள் எப்படி இருந்தா நன்மையை செய்யும் அப்படிங்கிற அமைப்பையும் அடுத்தடுத்து தனித்தனியாக போனது அவங்களுக்கு புரியும் அதுக்காக விசவழக்கிறதுக்கு யோகம் தரும் தசைகள் அப்படின்னு சொல்லிட்டு இதுல இன்னொன்னு சொல்றேன் யோகம் தரம் செய்கள் தசைகள் மனசார செய்யும் நம்ம நண்பர்கள் நமக்கு மனசார செய்வாங்க இல்லாட்டா கூட அவங்கள்ட பொருளாதாரம் இல்லாட்டா கூட மனசார செய்வாங்க கிரகங்கள் இதோட ஒப்பீடு கிரகங்கள் பலம் நடந்தா கூட நன்மை அந்த அளவுக்கு சுபத்துவத்துக்கு அளவுக்கு நமக்கு செய்யும் அப்படின்னு அர்த்தம் அதான் பகை கிரகங்கள் நன்மை செய்கிற அமைப்புல இருந்தாலும் அதாவது வெளிவேசம் போடுற மாதிரி அதாவது எப்படின்னா இது வந்து வார்த்தை நமக்கு பகமையான அளவு நமக்கு கொடுக்க கட்டாயப்படுத்துறோம் இன்னொருத்தர் மனசார செய்ய மாட்டார் அதுதாங்க இதில் உள்ள ஜோட்சமோ அப்போ யோக கிரகங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்க அடுத்த அவயோக கிரகங்களை நம்ம புரிஞ்சுக்கிறோம் தொடர்ச்சியா என்னுடைய சேனல்களை பாருங்க மிக தெளிவாக ஒவ்வொரு வீடியோவும் போடுவேன் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஜாதகப்பட வேண்டாம் மீண்டும் சொல்றேன் இந்த திரைகளை தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்ம தொடர்பு கட்டண முறையில் மட்டும் தெளிவாக பலன்களை கேட்டு அறிந்து கொள்ளலாம் அடுத்த வீடியோ சந்திப்போம் நன்றி வணக்கம்